வெயிலாக்கா சாப்பிடுங்க வெள்ளரிக்கா.
டேய் திருடா, மாட்னியா? டேய், உடைஞ்சு போன பழைய பக்கெட்டி, நசுங்கி போன சொம்பு, நாய் கடிச்ச 4 செருப்புன்னு எல்லாத்தையும் நீதான்டா திருடின.
வலிக்குது.
டேய், பொம்பளை வாய்ஸ்ல பேசினா மட்டும் உன்னைய விட்டுருவனா?
நான் தான்.
ஏய், என்னது இது?
ஒரு ஹெல்ப்புப்பா.
ஹெல்ப்பா? என்ன?
மாடில துணி காயுது, கொஞ்சம் எடுத்து தரியா?
காலைல நீங்க பண்ணதுக்கே செம்ம கான்ல இருக்க, போயிடு.
அழியா குடுமா, நான் உரிச்சு தரேன்.
இருங்க, இந்த வேலையை நீங்கள் பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு வேலையை நான் பார்க்கணும் போல. என்ன வேலை?
மாடிக்கு போய் கொஞ்சம் துணி எடுத்து தரியா?
இதை நானே உரிச்சிக்கிறேன்.
அகில், மேல போய் கொஞ்சம் துணி எடுத்துட்டு வாடா.
அம்மா
இருக்கட்டும், என் வேலை தானே, நானே பாத்துக்கிறேன். நீ துணி எடுக்க மாட்டா, அவன் போக மாட்டான், அவன் போக மாட்டான், நான் தான்டா போனோம்.
ஓ, அதுக்கு தான் இந்த கெட்டப்பா.
ஆமாண்டா.
வாயை திறந்திருந்தா நிறைய டா போடுற, கேப்பை போட்டுக்கிட்டு கண்ணாடி போட்டுக்கோ, கண்ணாடி போட்டுக்கோ.
என்னடா
போடி.
போடா.
செம்ம வெயிலா சாரு, அடிக்கடிக்க குடிங்க மோரு. அம்மா அம்மா, என் உண்டியலை பார்த்தீங்களாம்மா?
உன் உண்டியல நீ தானே எப்பவுமே ஒளிச்சு வச்சுப்ப, இப்ப நான் என்கிட்ட வந்து கேக்குற.
அம்மா ரெடியா?
2 மினிட்ஸ் ஆழியா.
அம்மா ரெடியா?
அகில், ஒரே ஒரு நிமிஷம்.
சரிம்மா.
பசங்களா வாங்க. ரெடி, 1 2 3.
தரங்க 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 தரங்க.
டன் டடாய். எப்படி சூப்பரா?
என்னாச்சு உங்களுக்கு? ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஃப்ரிட்ஜை கட்டி பிடிச்சிட்டு இருக்கீங்க. அப்படி என்ன இருக்கு உள்ள?
ஐ தரங்க.
கப் ஐஸு, குச்சி ice, family pack, water melon, cucumber, கிர்னி பழம், மாங்காய், ஜூஸு, குளுக்கோஸு, மோர் போட தயிர்.
ice cream இது எல்லாமே நம்மளுக்கு தான்.
ஜெயஸ்ரீ, என்ன ஜெயஸ்ரீ இதெல்லாம்?
சம்மருக்கு நம்ம ரெடி ஆகுற மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜும் ரெடி ஆக வேணாமா? Because fridge is our best friend during summer, you know.
சம்மருக்கு செலவு பண்ண என் சம்பளம் தான் கிடைச்சதா?
Silly fellow, குச்சி சாப்பிட்றியா மேன்?
குச்சி ஐஸா?
குழந்தைங்க எல்லாருக்கும் கிளி பிடிக்கும், ஆனா ஐஸ்கிரீம் மட்டும் வேணாம், சளி பிடிக்கும்.
ம் ம்.
ம் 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 போடுறேன்.
ஏய், ஏசி போடு, வேர்க்குது.
ஆமாம், எல்லாரும் தூங்கிட்ட பிறகு ஏசி ஆஃப் பண்ணிட்டு தூங்கலான்னு பார்த்தா விடிஞ்சிரும் போலையே. கரண்ட் பில்லு எனக்கு சாக்கடிக்கிறது எனக்கு தானே தெரியும். ஆ? ஆ.